ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கதை கணவரின் மாற்றத்தில் சந்தேகப்பட்ட மனைவி. என்னங்க, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? காஃபி டம்ளருடன் கேள்வியையும் வைத்த மனைவியை வந்தது வராததுமா ஆரம்பிச்சிட்டியா என்பது போல் ஏறிட்ட பார்த்து பரமன் காஃபி டம்ளரை கையில் எடுத்துக்கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் தண்ணி எடுத்துட்டு வா என்றபடி டிவி முன் கிடந்த சேரில் உட்கார்ந்தான். அவ்வளவுதான், உங்களுக்கு என்னை பார்த்தா கிறுக்குச்சி மாதிரி தான் தெரியும், அதான் உனக்கெல்லாம் எதுக்குடி பதில் சொல்லணும்னு பேச்ச மாத்துறீங்க. செய்யுங்க அள்ளி அள்ளி, நானும் என் பிள்ளையும் நடுத்தெருவுக்கு வந்த பிறகாவது எங்களை பற்றி யோசிப்பீங்களா? அவளுக்கு விசும்பலும் கண்ணீரும் காத்திருந்தது போல் வந்துவிட்டது. எதையும் காதில் வாங்காதவனாய் காஃபியை குடித்ததும் கைலிக்கு மாறி வாஷ் பேஷனுக்கு போய் முகம் கழுவி வந்ததும், மல்லிகா, என்னை விட்டா அவங்களுக்கு யார் இருக்கிறா? அதுவும் இல்லாம சங்கரோட படிப்பு விஷயம், கல்பனாவோட நல்ல காரிய பிரச்சனை, என்னால முடியாதுன்னு சொல்ல வாய் வராது. அதனாலதான் வீட்டுக்கு வாமான்னு தங்கச்சி கிட்ட வார்த்தையை முடிக்கவில்லை. வருவா வருவா, நான் ஊமையா இருக்க போய்த்தானே இதெல்லாம் நடக்குது. இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். அவனுக்கு தெரியும், இது மாதிரி நேரங்களில் பொறுமையின் வட்டத்திலேயே இருந்தால்தான் பிரச்சனையும் கட்டுக்குள் இருக்கும் என்று. மல்லிகா கொஞ்சம் அமைதியானாள். பக்கத்தில் போய் அவளின் தோளில் கை போட்டு, உருப்படி இல்லாத புருஷனை வச்சுக்கிட்டு அவ என்னதான் செய்வா, நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு என்றான் பக்குவமாக. அவளோ, எதுக்கும் ஒரு அளவு இருக்குது. போன மாசம்தான் உங்க மூத்த அக்கா கேட்டாங்கன்னு லோன் போட்டு இருபதாயிரம் கொடுத்தீங்க. சம்பளம் வந்த அன்னைக்கு இதே தங்கச்சி வீட்டு செலவுக்கு இல்லைன்னு ரெண்டாயிரம் வாங்கிட்டு போனா. இப்ப என்னடானா பையனுக்கு ஃபீஸ் கட்டணுமாக்கும், மகளோட பேருக்கால செலவுக்கு வேணும்னு வாரான்னு சொல்றீங்க. இங்க என்ன கொட்டியா கிடக்குது? கையில பணம் இல்லைன்னு சொல்லி அனுப்புங்க. வார்த்தையில் கரார் காட்டினாள். பரமனுக்கு சற்று வேகம் எழுந்தது. ஆனாலும் தன்னை அடக்கி, என்னம்மா பேசுற? அவ யார்கிட்ட போய் நிப்பா? ஆம்பளை பொறப்புன்னு நான் ஒருத்தந்தானே. அதுக்குத்தானே நீங்க நிறைய செஞ்சீங்க. மேலும் மேலும் தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு அவங்களுக்கு உணர்த்தணும். இப்ப நீங்க நான் சொல்றபடிதான் கேட்கணும். மீறி பணம் தந்தீங்க நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். கணவனின் கையை விலக்கிவிட்டு சமையலறைக்குள் நடக்க முயன்ற மனைவியை கேள்வியாக பார்த்தான். மனசு படபடக்க மறுபடியும் வாசலுக்கு பார்வையை ஓடவிட்டான். அவன்தான் அதிகமான பொறுமைக்காரனாச்சே. வேலை பார்க்கும் இடத்தில் கூட சக ஊழியர்கள் ஏதாவது சண்டையிட்டு கொண்டால் அங்கே வரும் மேனேஜர், எதுக்குப்பா இப்படி மல்லு கட்டுறீங்க, சகிச்சு போங்க, பரமன மாதிரி இருக்க பாருங்க என்பார். அப்படி எடுத்து காட்டானவனே கோபப்படுவான். கூட பிறந்தவளின் நிலைமையை கொஞ்சம் யோசித்தான். பாவம்தான், என்ன செய்யறது?
இரவு தூங்குவதற்கு முன்னும் எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்தான். தளர்ந்து கொடுக்கவே இல்லை மல்லிகா. மனசு மொத்தமும் கனமாகி போன பரமன் அடுத்து வந்த நாட்களில் மௌனமாகவே வேலைக்கு போய் வந்தான். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் ஏனோ தானோன்னு இருப்பது பிள்ளையின் வளர்ச்சியை மனதில் பாதிக்கும் என்பதை உணர்த்த இருவரும் பெயரளவில் மட்டுமே பேசிக்கொண்டார்கள். என்ன காரணத்தினாலோ தங்கை வரவில்லை. கணவன் தனக்கு தெரியாமல் பண உதவி செய்திருக்க மாட்டார் என்ற நம்பிக்கை மல்லிகாவுக்கு இருந்தது. இருந்தாலும் அவளிடமிருந்து எவ்வித தகவலும் இல்லை என்றதும் சின்னதான சந்தேகம் மல்லிகாவினுள் வர ஆரம்பித்தது. பரமனுக்கோ வாசல் வரை வந்தவள் மனைவியின் பேச்சை கேட்டு நொந்து போயிருப்பாளோ, அண்ணனை சிரமப்படுத்த வேண்டாம் என ஒதுங்கி விட்டாளோ என்னவோ, உண்மையாகவே துடிதுடித்து போனான். ஆனாலும் ஏனோ இது பற்றி வழியே போய் தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. அக்காவும் தங்கையும் அவன் மேல் ரொம்ப ரொம்ப பாசம் வைத்திருப்பார்கள். இவனும் அதற்கு ஈடாகத்தான் காட்டுவான். உறவின் முடிச்சு வலிமையானது என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை அவர்கள் மூவருக்குள்ளும் இருந்தது. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் கூட வாயாரி போவார்கள். மல்லிகா துணையாக வந்தவள். அவளையும் குறை சொல்லக்கூடாது. கணவனின் உறவுக்கு விழுந்து விழுந்து செய்தாள். ஒரு பெண் குழந்தை பிறந்தது. தேவைகள் பொருளாதாரத்தை சுட்டது. உள்ளுக்குள்ளேயே வெதும்பிக் கொண்டிருந்தது. இப்போது வெளியாகிவிட்டது. அன்று பக்கத்து வீட்டு பெண்மணியுடன் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்து சிற்றுந்துக்காக பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்தாள் மல்லிகா. சைக்கிள் கடை வேலையாட்கள் பஞ்சர் பார்ப்பதிலும் வீல்பெண்ட் எடுப்பதிலும் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஆறு வயது மதிக்கத்தக்க சிறுவன் வந்தான். கடையில் உள்ளவர்களுக்கு தெரிந்தவன் போல. டேய் வாடா பொடியா, ரொம்ப நாளா ஆளையே காணோமே. கல்லாவில் அமர்ந்திருந்தவர் உரிமையுடன் கேட்கவும், சிவகாசியில ஓட்டல்ல வேலையில இருக்கேன் முதலாளி என்றவனின் அம்மா அவன் கைப்பிள்ளையாக இருக்கும்போதே இறந்து விட்டாள். அப்பனோ இதுதான் சமயம் என இன்னொருத்தியுடன் ஒதுங்கி போய்விட்டான். வயதுக்கு வந்த அக்காகாரிதான் அவனை வளர்த்தாள். நாட்களின் நகர்வில் சொந்தமெல்லாம் சேர்ந்து அவளை தாய் மாமனுக்கே கட்டி வைத்தது. இந்த சைக்கிள் கடைக்கு நாலு கடை தாண்டி உள்ள டீ கடையில் தான் எடுபடி வேலை செய்து கொண்டிருந்தான். சிறுவனாய் இருந்தாலும் ஒழுக்கம் நிறைந்த துருதுரு. எல்லோரிடமும் நன்றாக பேசி பழகுவான். திடீரென அவனை காணவில்லை. இப்போது திரும்பவும் வந்திருக்கிறான். என்னடா அக்காவை பார்க்க வந்தியா? வீல் பெண்ட் எடுத்தவர் கேட்கவும், ஆமானே. உன் அக்காவுக்கு குழந்தை பிறந்திருக்கு தெரியுமாடா என இன்னொருவர் கேட்கவும், அதுக்குத்தானே வந்தேன் பார்க்க. சிறுவனின் வார்த்தையில் ஆர்வம் நிறைந்திருந்தது. கல்லாவில் உட்கார்ந்திருந்த முதலாளி, டேய் என்னடா மருமகளுக்கு வாங்கிட்டு வந்திருக்க என்று கேட்டார்.
முதலாளி இதை கேட்டதுதான் தாமதம். இதோ பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்கேன் முதலாளி. ஒரு நிமிடம் எல்லா இயக்கமும் அந்த இடத்தில் நின்று போன மாதிரி அனைவரும் உணர்ந்தனர். அவரவர் வேலை அப்படியே நின்றிருந்து எந்திரத்தனமாக திரும்பி பார்த்தாள் மல்லிகா. புன்னகைத்த முகத்துடன் கையில் பிஸ்கெட் பாக்கெட்டுடன் நின்றிருந்தான் சிறுவன். கல்லாவிலிருந்து சட்டென எழுந்து வந்த முதலாளியோ அவனின் தலையை பற்றி தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டார். வார்த்தைகள் எதுவும் அவருக்கு வரவில்லை. அங்கே வேலை செய்திருந்தவர்கள் எல்லோரும் அவனையே ஆச்சரியமாக பார்த்தார்கள். பிறந்த பச்சை குழந்தை பிஸ்கெட் சாப்பிடுமா? இல்லை அதுக்குத்தான் கொடுக்கத்தான் முடியுமா? அக்கா அவளுக்கான தொடர்பில் தனக்கும் பங்குண்டு என்ற உணர்வு பூர்வமான எண்ணம். அறியாத வயதில் தான் இவனுக்கு எத்தனை உறவு. அக்கா அவளின் பிள்ளைக்கு செய்ய வேண்டுமென்ற அவனின் மனசு தெளிந்த நிலையான உறவு. இது காட்சியல்ல, கலியுகத்திலும் தொப்புள் கொடி இணைப்பது தூர்ந்து போகாது உள்ளது என்ற கல்வெட்டு. உடன் வந்தவள் பிடித்து உழுக்கவும் தான் சுயநினைவுக்கு வந்தாள் மல்லிகா. உள்ளுக்குள் இனம் புரியாத பிசைவு. சின்னதான மனசாட்சியின் சவுக்கடி விழுந்தது. பேருந்து வரவும் ஏறிக்கொண்டனர். மாலையில் கணவன் வரவும், என்னங்க உங்க தங்கச்சி வருவான்னு சொன்னீங்க? புருவங்கள் விரிந்து மனைவியை பார்த்தான் பரமன். ஏன் அவ வரணும்னு நீங்க காத்திருக்கீங்க? ஒரு எட்டு நீங்க போய் பார்த்து பணத்தை கொடுத்துட்டு வர வேண்டியது தானே? மொத்த அதிர்வுக்கு ஆளானான். மல்லிகாவா பேசுறது? அவளுக்குன்னு யாரு இருக்கா? நமக்குன்னு யாருதான் இருக்கா? ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்தா தான் உறவுங்கிறது கடைசி வரைக்கும் நெசமா நிலைக்குமுங்க. நீங்க மனசுல என்ன நினைச்சீங்களோ அதை தாராளமா செய்யலாம். இனி நான் குறுக்கே நிக்க மாட்டேன். சீக்கிரமா குளிச்சுட்டு கிளம்புங்க என்றாள். மல்லிகாவின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அந்த சிறுவனின் புன்னகை அவளுள் பொதிந்திருந்தது. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.